ஹே, ரொம்ப போர் அடிக்குதுப்பா, வாங்கப்பா எல்லாரும் ஏதாச்சும் போய் விளையாடலாம்.
ஏய் ஆமாப்பா, உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸுக்கு கூட்டிட்டு போறேன், எல்லாரும் வரீங்களா?
ஆ, நான் வரேன் வரேன் வரேன், வா போலாம். ஹானியா ப்ளீஸ் ஹானியா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
அதுக்கு தான் அந்த இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸுக்கு கூட்டிட்டு போறேன். எல்லாரும் ஃபிஃப்டி ருபீஸ் அவங்க அவங்க அம்மா கிட்ட வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா அங்க போனா எப்படியும் ஃபிஃப்டி ருபீஸ் தேவைப்படும். ஹே, ஃபிஃப்டி ருபீஸா? எங்க அம்மா எனக்கு தருவாங்களா இல்லையா தெரியாது. எதுக்குப்பா ஃபிஃப்டி ருபீஸ்? நம்ம என்ன கேம் விளையாட போறோம்? ஹே, நான் எங்க அம்மா கிட்ட வாங்கிட்டு வரேன்ப்பா. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, சம்மரா வேற இருக்கு. எங்க அம்மா வீட்ல எல்லா வேலையும் வாங்குறாங்க, அதனால நான் வெளியே வரேன் ஹானியா உன்னோட.
ஹே ஆமாப்பா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது வீட்ல இருந்து. நானும் வர்றேன். என்கிட்ட உண்டியல் காசுல ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கு, அதனால நான் அதை எடுத்துட்டு வரேன். ஓகேயா?
ஓகேப்பா, யார்ட்டனா ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கும், அவங்களாம் எடுத்துட்டு சீக்கிரம் வாங்க. ஹ- ஹப்சா யோசிக்காத, உங்க அம்மா தரட்டான்னு பரவாயில்ல, எப்படியும் பெருனா காசு இருக்கும்ல, அதை எடுத்துட்டு வா.
ஹே செம்ம ஐடியாப்பா.
ஏய் ஹப்சா மட்டும் இன்னும் காணோம்ப்பா, சீக்கிரம் கார்ல ஏறுங்க, டைம் ஆச்சு. அது வேற இல்லாம ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
ஹே நானும் வந்துட்டேன், வெயிட் பண்ணுங்கப்பா, என்ன விட்டுட்டு போறீங்க.
Welcome to this beautiful magic show. இது மேஜிக் ஷோ மட்டும் இல்லை, இது டாலுக்கு அழகாக நீங்கள் ட்ரெஸ் பண்ணுற ஷோ. அது வேற இல்லை, நம்ம கிட்ஸுங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஆஹ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான இது நான் ரெண்டு டீமாக பிரிச்சிருக்கேன். ஒன்று வந்து pink team and blue team. ரெண்டு டால் barbie doll வச்சிருக்கோம். ஓகேயா? நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க எவ்வளோ பே பண்ணணும்னா ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணணும். ரெண்டு டால் நீங்கள் ட்ரெடிஷ்னலாகவும் ட்ரெஸ் பண்ணிக்கலாம், மாடர்னாகவும் ட்ரெஸ் பண்ணலாம். எது எந்த டால் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணுறோமோ, எது அழகாக இருக்கோ அதுக்கு நாங்கள் வந்து ப்ரைஸ் வின்னிங்கும் தரப்போகிறோம் ஐடியாவில் இருக்கோம். ஓகேயா? வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க வந்து என்கிட்ட வந்து பே பண்ணிடுங்க ஃபிஃப்டி ருபீஸ். அப்புறம் என்ன டால் வந்து செலக்ட் பண்ணணுமோ அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ளூ டீமுக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடில் டாலுக்குள்ள அசசரிஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரியா வந்து பிங்க் டீமுக்கு உள்ள டால் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கு. அதுக்குள்ள அசசரிஸும் எல்லாமே டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸை பே பண்ணிட்டு இந்த ஷோவில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். Keep rocking. சீக்கிரம் கேர்ள்ஸ், சீக்கிரம் டைம் அப்பா. யார் யாருன்னா பார்ட்டிசிபேட் பண்ணணுமா அவங்க வந்து என்கிட்ட வந்து என்னோட கவுண்டர்ல வந்து பே பண்ணுங்க. பே பண்ணிட்டு கேமை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஏய் செம்ம அழகா இருக்குப்பா. நல்ல வேளை நாங்கள் எல்லாரும் காசு எடுத்துட்டு வந்துட்டோம். ஹப்சா நீ எடுத்துட்டு வந்தியா இல்லையா? இல்லைன்னா உனக்காக நான் பே பண்றேன். இல்லப்பா இல்லப்பா, நானே எடுத்துட்டு வந்துட்டேன், நானே பே பண்ணிடுறேன். ஓகேவா?
ஹே வாவ், இந்த கேம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் நான் தான் போய் இந்த கேம்ல நான் பார்ட்டிசிபேட் பண்ண போறேன். ஆன்ட்டி ஆன்ட்டி இந்தாங்க இந்த ஃபிஃப்டி ருபீஸ். இந்த மாதிரி கேம் நான் எப்படி ஆன்ட்டி நீங்க வந்து திங்க் பண்ணி இந்த மாதிரி ஐடியாலாம் வச்சிருக்கீங்க? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு ஆன்ட்டி. உங்க ட்ரெஸ் கலரும் ரெட் கலர், என் ட்ரெஸ் கலரும் red colour. Thank you so மச்மா, ரொம்ப அழகா இருக்கு. அதே மாதிரியா அங்க பார்பிக்கும் நாங்க ட்ரெஸ் கலர் கொடுத்துருக்கோம். நீங்க எது சூஸ் பண்ண போறீங்க? எந்த பார்பியை சூஸ் பண்ண போறீங்க? ட்ரெடிஷ்னலா இல்ல மாடர்னா? ஆன்ட்டி எப்பயுமே எனக்கு வந்து ட்ரெடிஷ்னலான பொம்மை தான் பிடிக்கும். எனக்கு பட்டு சாரி உடுத்தி பாவாடை தாவாணி அதுக்கு ஜிமிக்கி அப்புறம் ஒட்டியானம் இதெல்லாம் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் அதையே செலக்ட் பண்றேன் ஆன்ட்டி. ஆ உங்களோட இஷ்டமா எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கங்க. ஓகேயா? அங்கே எல்லா அசசரிஸும் இருக்கும். நீங்க எதை சூஸ் பண்ணணுமோ அதை சூஸ் பண்ணி நீங்க பொம்மைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே ஆன்ட்டி, இந்தாங்க ஆன்ட்டி ஃபிஃப்டி ருபீஸ். ஹே நான் பே பண்ணிட்டேன்ப்பா ருபீஸ் கொடுத்துட்டேன். நான் போய் ட்ரெடிஷ்னல் பொம்மைக்கு வந்து இது பண்ண போறேன். ஓகேயா? ஹப்சா, நீ என்ன பண்ண போற? ஹே, நான் வந்து மாடர்ன் தான் பண்ண போறேன். அதனால நான் வந்து ப்ளூ டீம். ஓகேயா? ஓகே, நான் போய் பே பண்ணிட்டு வந்துடுறேன். ஆன்ட்டி, நான் வந்து மாடர்ன் ட்ரெஸ் தான் போட போறேன். அதனால வந்து நான் ப்ளூ டீம். ஆ ஓகேம்மா, ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணிருங்க. ஆ இந்தாங்க ஆன்ட்டி ஃபிஃப்டி ருபீஸ். நான் மாடர்ன் டீம். ஹானியா, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுப்பா. ஐஷா, எனக்கு வந்து நீ ஹெல்ப் பண்ணு. ஓகேயா? நம்ம ரெண்டு டீமா பிரிஞ்சுக்கிறோம், அப்பதான் நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் கேம். நான் வந்து ஓன் டீம். ஆ ஓகேப்பா, நான் வந்து ஓன் டீம் வந்துடுறேன். அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் கேம்.
ஹே ஹானியா, நான் வந்து உன் டீம் வந்துடுறேன். அப்பதான் நல்லா ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு மாடர்ன் ட்ரெஸ் பண்ணதான் ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டு டீமா பிரிஞ்சிட்டீங்க. இப்ப let's ready steady start. One two three start. Let's go. Please rock girls. பார்பிக்கு அழகான மாடர்ன் ட்ரெஸ்ஸும் ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ஸும் போட்டு சூப்பரா கலக்குங்க. யாரு வின்னிங்கோ அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான பிரைஸ் இருக்கு. அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நல்லா அழகா பண்ணுங்க. ஓகேயா? ஹே, உனக்கு ஃபேவரட்டான பிங்க் கலரே சூஸ் பண்ணுவோம், அப்பதான் நல்லா இருக்கும். ஹே, ஷராரா போடலாமா? எனக்கு ரொம்ப ஆசைப்பா பொம்மைக்கு ஷராரா போடணும்னு. ஹே ஓகேப்பா, நல்லாவே இருக்கும் ஷராரா போட்டாலும். சூஸ் பண்ணி ஷராராவை ஸ்டிச் பண்ணுவோம். ஓகேயா? இதுக்கு நல்லா நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
இதோட ஹேர் ரொம்ப மெஸ்ஸியா இருக்குப்பா. அதனால வந்து ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ப்ளோவர் போடுவோம், அப்பதான் நல்லா இருக்கும். இங்க பாருங்க, ரொம்ப மெஸ்ஸியா இருக்குல்ல. ஓகே, இதுக்கு ஃபர்ஸ்ட் தலையை சீவிக்கலாம். எவ்வளவு சிக்கா இருக்குல்ல முடி. ஓகே, ஏய் நம்ம வந்து என்ன செய்வோம், பிரைடல் பிரைடல் ட்ரெஸ் சராரா மாதிரியே போடுவோமா? இதுக்கு நல்லா துப்பட்டானா போட்டால் நல்லா இருக்கும். ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மேக்கப் போட்டுக்கிறோம்.
ஹே, அந்த பொம்மையை எப்படியாச்சும் மாடர்னாக இருக்கும், பேய் மாதிரியா இருக்கு. ஹே பொம்மை பார்பி, ஏன் இவ்வளோ மோசமாக இருக்க? ஏன் உனக்கு இவ்வளோ ட்ரையான ஹேர் இருக்கு? ஏன் கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்க? ஆ அங்கே பாரு.
அங்கே பாத்தியா, அவங்க டீம்ல எவ்வளோ அழகான பொம்மை கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல. அதுக்கு லாங் ஹேர், ட்ரெடிஷ்னலுக்கான எல்லா இதுவுமே அதுக்கிட்ட இருக்கு. நம்ம பொம்மையை பாரு, மோமோஜியோ பேய் மாதிரியா இருக்கு பார்க்கவே. அதுவும் கரெக்டான கருப்பு ட்ரெஸ். இதை எப்படி நம்ம பிரைடல் மேக்கப் போடுறது? ஐயோ, இதை பார்த்தாவே எனக்கு ச போடவே தோண மாட்டேங்குது. அதோட ஹேரை பாரு. சரி ஓகே, நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஃபஸ்ட்டு தலையை வாருவோம். வாரியாச்சு, நல்லா வாரியாச்சு. வேற என்ன செய்ய இதுக்கு? நம்ம எப்படி இந்த டீமில் இந்த கேமில் நம்ம வந்து தோக்க தான் போகிறோம்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இதுக்கு இந்த கலர், அதில் ப்ரெஷ்ஷும் இல்லை. சரி, மூஞ்சி நல்லா வந்து கலர் போடுவோம். கருப்பாக வேற இருக்காது. சரி ஓகே, கருப்புக்கு கோல்டன் போடுவோம். கோல்டன் தான் நல்லாயிருக்கும். கோல்டன் எடுத்து இங்கிட்டு கொஞ்சம் பூசி, இங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் பூசி, இங்கிட்டு கொஞ்சம். ஓகே, முடிஞ்சிருச்சு. முடிக்கும் பட்டுருச்சு லைட்டாக. சரி, தலாய் விட்டுக்கிறோம். ஓகே, இப்போ என்ன செய்யலாம்? ஏய், உனக்கு முடி சரியில்லை, அதனால வந்து உன்னை தாவணியை போட்டு மூடிடுறோம். சரி, அப்போ தான் நல்லாயிருக்கும். சரி ஓகே, இப்போ நான் இப்போ ட்ரெஸ்ஸை போட போகிறேன்.
ஏய், இதுக்கு பிங்க் கலர் பேண்டு தான் நல்லாயிருக்கும். ஓகே, ஓரளவுக்கு அளவு படுத்தியாச்சு. பேய் பொம்மை மாதிரி இருந்தேன், அழகாக வந்து உன்னை பொண்ணு மாதிரி ஆக்கியாச்சு. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் இதுக்கு ப்ரூச்சு இதெல்லாம் வச்சா தான் நல்லாயிருக்கும். ஓகே, ஷூ வந்து பிங்க் கலர் ஷூவே சூஸ் பண்ணிடலாம். Okay, pink colour heels choose பண்ணிடுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, பிங்க் கலர் போட்டு பார்ப்போமா? சரி. ஏய், இதுக்கு பிங்க் கலர் ஷூ தான் நல்லாயிருக்கும் மேட்சா. ஏய், பிங்க் கலர் ஷூ கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சுப்பா. அதுக்குள்ளே ஷூன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன செய்யலாம்? இதுக்கு செயின் எல்லாமே போட்டு விடுவோம். இந்த பொம்மைக்கு பார்க்க இதுவும் நல்லா தான் இருக்கு. ஏய், செம்ம அழகாக இருக்குல்ல. ஏய், உண்மையாகவே பொண்ணு மாதிரியா இருக்குடி. இதுக்கு செயின் எல்லாம் போட்டால் இன்னமும் அழகாக இருக்கும் போல. ஓகே, மஸ்காரா போட்டுருவோம். போட்டுருவோம்.
மஸ்காரா போட்டு மினுக்குறியே, ஏ லிப்ஸ்டிக் போட்டு மினுக்கு. நெக்ஸ்ட்டு ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு ஏதாச்சும் ப்ரூச் ஏதாச்சும் மாட்டி விடுவோம். கொஞ்சம் பிங்க் ஷேடு போடுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா பிங்க் கலர் ட்ரெஸ் தானே. லிப்ஸ்டிக் கொஞ்சம் போடுவோமா? லிப்ஸ்டிக் ட்ரெஸ்ஸு எதுவுமே வைக்கல. ஐம்பது ரூபா நல்லா ரொம்ப சீப்பாக அந்த காம்படிஷனை பண்ணுறாங்கப்பா. நல்லாவே இல்லை இந்த காம்படிஷன்.
ப்ரூச் ரொம்ப நல்லா இருக்கு. இதையும் இது கொண்டையில் வைப்போம். ஏய் கொண்டையில் மண்டையில் முடியும் இல்லை ஒன்றும் இல்லை. வேற எங்கே கீழே வைப்போம். ஏய் கீழேயும் நல்லா இல்லை, இங்கே வைப்போமா? சரி, இல்லாட்டா அது கையில் பிடிச்சிக்கிட்டோம். அதுக்கு வெட்டிங் தானே, அதனால கையில் பிடிச்சிக்கிட்டோம். ஓகே முடிஞ்சிருச்சு. ஓகே
ஹே எங்கள் டீம் முடிச்சாச்சுப்பா. டைம் அப்புன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் முடிச்சாச்சு. நீங்கள் இன்னும் என்னப்பா செய்கிறீங்க? ஹே அவங்க டீம் தான் ப்ரைஸ் வின்னிங்னு நினைக்கிறேன். நம்ம கொடுத்தது பேய் பொம்மை, இதில் என்னத்தை பண்ண முடியும்? அந்த மினிக்கிக்கு இதுவே போதும், இது நல்லாவே இருக்குது.
பொம்மையோட ப்ளஸ் பாயிண்ட் இவ்வளோ பெரிய ஹேர் இருக்கிறதா. ஓகே, இதுக்கு நல்லா தலையை கட்டியாச்சு, கட்டி முடிச்சாச்சு. ஓகேயா, இதுக்கு ரப்பர் பேண்டு ஏதாச்சும் போடுவோம். கிளிப்பு போட்டால் கூட நல்லா இருக்கும். ஏய் இந்த கிளிப்பு நல்லா இருக்குமா? ஏய் நல்லா இல்லை, ட்ரெடிஷ்னலாக போட்டால் தான் நல்லா இருக்கும். ஓகே, ஏய் இங்கே காமி. ஏய் ட்ரெடிஷ்னலாக போட்டால் தான் நல்லா இருக்கும். ஓகே, இந்த கலர் அதுக்கு வேற பிங்க் கலரா, அதனால இது போட்டால் தான் நல்லா இருக்கும். சரி, ஏய் செம்மையா மேக்கப் போடணும்டி இந்த பொம்மைக்கு. பாத்தியா எவ்வளோ அழகா இருக்கு. இதுக்கு பட்டு சாரி கட்டினா நல்லா இருக்கும்ல.
ஹேர் மட்டும் எனக்கு இருந்துச்சுன்னா நான் டெய்லி நல்லா பராமரிப்பேன். எவ்வளோ பெரிய ஹேர் பார்த்தியா? அதுக்கு நான் தலை சீவுறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எவ்வளோ அழகான ஹேர்ல, செம்ம ஹேர் இதுக்கு. சரி ஓகே, இதுக்கு மேக்கப் போட்டு முடிச்சிருவோம்.
வந்து கோல்டன் கலர் ஃபேஷியல் பண்ணுவேன், எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு கோல்டன் கலர் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், பிரைடு லுக்கு கிடைக்கும் அதுக்கு. ஓகே,
அதான் ஹைலைட்டாக ஐஸை மட்டும் நல்லா ஹைலைட் பண்ணுப்பா, அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்த்தியா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா? Okay pink colour, hey red colour இதுக்கு இது ப்ளஷ் மட்டும் பண்ணுவோம். நல்லா டார்க்காக போடுப்பா, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
க்ளீன் பண்ணியே வச்சிருக்கேன். பாத்தியா, இதுக்கு இந்த மாதிரி சாரி போட்டாதான் நல்லா இருக்கும். இந்த Dress நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை. பாத்தியா, நான் அழகா ப்ளீட்ஸ்லாம் வச்சிருக்கேன். ப்ளீட்ஸ்லாம் வச்சு அயன் பண்ணிருக்கேன். ஓகே, நம்ம இதையே கட்டிடுவோம் அந்த பொம்மைக்கு, அப்பதான் நல்லா இருக்கும்.
இதுக்கு நல்லா ஃப்ளீட்ஸ் போட்டாச்சு. ஓகே, நம்ம இதையே கட்டிடுவோம்.
ஹே நிறைய ப்ளீட்ஸ் கொடுத்தாச்சுப்பா, நல்லா இருக்கு பார்க்கவே. ஹே ரொம்ப பழைய காலத்து சாரி எடுத்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த டர்ரு புருன்னு கிளியுது பாருவேன் எல்லா இடத்துலையும். ஹே ஒரு வழியா எப்படியோ சாரியை கட்டியாச்சுப்பா, எனக்கு தெரிஞ்ச மாதிரியா. ஹே பார்க்கவே அழகா இருக்குல்ல இந்த பார்பி. உட்கார வைப்பாத. சரி இதுக்கு செயின்னா போடணும்ல.
ஷர்ட்டும் வச்சுருக்காங்கப்பா. காதில் இது காதில் எப்படி குத்துறது? இது அந்த பொம்மையோட காதோட ரொம்ப பெருசாக இருக்குது. சரி ட்ரை பண்ணுவோம்.
Up time up, hurry up hurry up. நான் முடிஞ்சிருச்சு, காம்படிஷனோட டைம் முடிஞ்சிருச்சு. மேம் நாங்களும் முடிச்சாச்சு மேம். ஆ வா, ட்ரெடிஷ்னல் அழகாக பண்ணியிருக்கீங்க. ஏன் நாங்கள் கொடுத்த ட்ரெஸ்ஸு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் பண்ணாமல் ட்ரெடிஷ்னல் சாரீ உடுத்திருக்கீங்க? ரொம்ப குட்டீஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா அழகாக வந்து சாரியை வந்து ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. செம்ம அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் மாடர்னுக்கு போவோம். மேம் எங்களுக்கு காஞ்சரிங் பொம்மையை கொடுத்துட்டீங்க மேம். பொம்மையை பார்த்தீங்களா? நாங்கள் எவ்வளோ அழகாக பிரைட் மேக்கப் போட்டு வச்சுருக்கோம். அதுவும் பேய் பொம்மைக்கு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
ஆ ஆ பார்த்து பார்த்து ரெண்டு டீமுமே சூப்பர் டூப்பர். நான் எதிர்பார்க்கவே இல்லை நீங்க இவ்வளோ அழகா வந்து மேக்கப் போடுவீங்கன்ட்டு. அது வேற இல்லாம ட்ரெடிஷனல் சைட் saree கட்டினது எனக்கு கூட இப்படி தான் saree கட்ட தெரியாது. எவ்வளோ அழகா அந்த பார்பிக்கு கட்டியிருக்கீங்க, சூப்பர். அதனால உங்களுக்கு ஒரு குட்டி பிரைஸ் இந்தாங்க, பிடிச்சிக்கோங்க. நீங்க உங்க டீமும் பிரைஸ் வின்னிங் டீம் தான். அதுக்கப்புறம் உங்களோட பார்ட்னர் உங்களுக்கும் இந்தாங்க பிடிச்சிக்கோங்க. ரெண்டு டீமுமே சூப்பரா ஒர்க் பண்ணதுனால உங்க ரெண்டு டீமுமே வந்து பிரைஸ் வின்னிங் டீம் தான். நாங்க உங்க பார்ட்னருக்கும் இந்தாங்க ஒரு கிஃப்ட். மேம் எனக்கு தரலையா மேம்? ஆ ஆ வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கும் எடுத்துட்டு வர்றேன், வெயிட் பண்ணுங்க. இந்தாங்க உங்களுக்கும். சூப்பர். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, எல்லாருக்கும் கிளாப் பண்ணுங்க. எல்லாருமே சூப்பர் ஒர்க் பண்ணிருக்கீங்க. Thank you, thank you so much. Next டைமும் இந்த மாதிரி கேம்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். Screen, mobile phone, laptop, T V இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்ல இன்வால்வ் ஆகாம இந்த மாதிரியா வெளியே outing, indoor activity, outdoor activity கொஞ்சம் இன்வால்வ் ஆகி ஹாப்பியா இருக்கணும். நீங்க எப்படி இந்த சம்மர் கேம்ல வந்து ரொம்ப ஹாப்பியா ஜாலியா என்ஜாய் பண்ணீங்களோ அதே மாதிரியே நானும் இந்த சம்மர் கேம்ல ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஓகே, நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஓகே, பாய் குட்டீஸ்.